ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன விலாக் தான் போட போகிறோம். இன்றைக்கி நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, காலையில் நேரத்துலேயே எழுந்திரிச்சு இன்றைக்கி Vaikunda Ekadashi, அதனால் வந்து நம்ம பெருமாளை தரிசனம் செய்கிறதுக்காக நேரங்காலத்தில் எழுந்திரிச்சு கிளம்பிட்டோம். அந்த வீடியோ தான் இது. பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம். இந்த கூட்டத்துக்கு எதுக்காக நிற்கிறோம் அப்படின்னா, வருஷத்தில் ஒரு டைம் மட்டுமே வரக்கூடிய இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா, புராணங்களின்படி மது மற்றும் கைடபர் என்ற அசுரர்கள் ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா திருமாலோட போரிட்டு கடைசியில் அவரோட மகிமையை உணர்ந்து தங்களோட நித்திய வாசம் அப்படிங்கிற பரம் பரமபதம் வேண்டும் அப்படிங்கிற வார்த்தையை வரத்தை கேட்டாங்க. அதனால் மார்கழி மாத சுக்லபட்சத்தில் ஏகாதசி அன்னைக்கு வரக்கூடிய அந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் பரமபதம் வடக்கு வாசலை திறந்து அவர்களுக்கு வழியாக வந்து பரமபதத்தை சேர்த்து கொண்டாங்க ஒரு ஐதீகம். வடக்கு வாசலின் சிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு வாசல் சொர்க்க வாசல், அது பரமபத வாசல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆண்டுக்கு ஒரு முறை மட்டும் Vaikunda Ekadashi மட் அந்த நாளில் மட்டும் வரக்கூடியது. நம்மாழ்வார் அவர்களுடைய கூற்றுப்படி பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வைகுண்டத்தை அடைய தங்கள் அதாவது பெருமாள் வந்து வடக்கு வாசல் வழியாக வந்து காட்சி தர வேண்டும் அப்படின்னு சொல்லி அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க பெருமாள் வந்து இந்த ஏற்பாட்டை செய்ததாகவும் வந்து கூறப்படுகிறது. நம்ம தெரியாமல் செ செஞ்ச தவறுகள் எல்லாம் மன்னிச்சு இந்த நாள் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெருமாள் மூலியமாக வந்து நம்ம பரமபத வாசல் அடைஞ்சு வைகுண்டம் அடைவார் அப்படிங்கிறது ஒரு தனியாக நம்பப்படுகிறது. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ராப்பத்துன்னு சொல்கிற பத்து நாள், மொத்தம் இருபது நாள் வந்து இந்த விழா நடைபெறும். இந்த ராம ராப்பத்தின் முதல் நாளான Vaikunda Ekadashi அன்னைக்கு அதிகாலை சொர்க்கவாசல் திறந்து அந்த அந்த அன்னைக்கு போய் நம்ம ஸ்ரீரங்கம் போடுற முக்கியமான தலங்களை நம்ம போய் சாமி போடுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய விசேஷம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ கரிவரதராஜ பெருமாள் அப்படிங்கிற திருக்கோயில் நம்ம சுப்பிரமணியர் கோயில் கோயில் பக்கத்தில் இருக்கிறது. அந்த கோயிலுக்கு போய் நாங்கள் சாமி கும்பிட்டோம். போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான கூட்டம். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ரெண்டு மணி நேரம் பக்கம் நின்றுப்போம். மெது மெதுவாக தான் வந்து மூவ் ஆச்சு. மூவ் ஆகும்போது பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே அவ்வளவு சூப்பராக பூரா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. நிறைய காய் கனிகள், அது இல்லாமல் நிறைய பொருட்கள் எல்லாம் வச்சு வந்து அரிசி, பருப்பு, மஞ்சள் கயிறு, நிறைய பழங்கள், இது மாதிரி எல்லா பொருள்களும் வச்சு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்துட்டு அருமையாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவு அருமையாக இருந்துச்சு. நம்ம பெருமாள் மற்றும் ஸ்ரீதேவி பூதேவி ரெண்டு பேருமே வந்து எல்லாத்துக்கும் வந்து அருமையாக வந்து நம்மளுக்கு தரிசனம் கொடுத்தாங்க. அன்னதானத்துக்கு தேவையான உதவிகள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பக்கத்தில் இருக்க நிறைய கடைக்காரர்களெல்லாம் சேர்ந்து நிறைய பேர் பண்ணியிருந்தாங்க. அதுவும் அன்னதானமும் அருமையாக இருந்துச்சு. கொஞ்சமாக இருந்தாலும் வந்து அவ்வளவு சூப்பராக இருந்துச்சு. நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா நேற்று காலையிலிருந்தே அதுக்குண்டான உதவிகளெல்லாம் செஞ்சிட்ருக்கிறாங்க. மேற்கொண்டு அந்த காய் பழம் இது மாதிரி எல்லாம் கொடுக்கக்கூடிய ஆட்கள் வந்து ம முதல்லயே வந்து கொடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி டெக்கரேட் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. பார்க்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக கோயிலுக்கு போயிட்டு வர்றதுங்கிறத விட இந்த மாதிரி சமயத்துக்கு கோயிலுக்கு போகும்போது நிறைய வந்து பொருட்கள் வச்சுருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஏன்னா குழந்தைங்க வந்து நேரத்தில் தூங்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வந்து அவங்களை கூப்பிட்டு போக முடியல. அது ஒன்று தான். ஏன்னா நேரத்துக்கு கூப்பிட்டு போனால் ரொம்ப தூரம் நிற்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மட்டும் போயிட்டு வந்தோம். நீங்களும் வந்து கண்டிப்பாக இந்த பெருமாளை பெருமாளை தரிசித்து உங்களுக்கும் வேண்டிய வரத்தை கேட்டு வாங்கி கொள்ளுங்கள்.
காவல்துறை அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா அருமையாக எல்லாம் வந்து வழிமட வழி நடத்தினாங்க. யாரையுமே மனம் கோணாத அளவுக்கு நீட்டாக வந்து எல்லாத்துக்குமே வந்து அருமையாக கரெக்டாக ஃபாலோ பண்ணி, கரெக்டாக அலௌன்ஸ் பண்ணி, கரெக்டான க்யூ வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாமி அந்த வழியாக வந்துட்டு ஒரு இடத்துல இருந்து எல்லாத்துக்குமே தரிசனம் கொடுக்குறாரு. தரிசனம் கொடுத்து அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா தீர்த்தம் கொடுக்குறாங்க. தீர்த்தம் கொடுத்து வெளியே வந்தோம் அப்படின்னா அதை விட நாங்கள் போ போனதை விட அதிகமான கூட்டங்கள் காண முடியுது. வெளியே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரெண்டு மூணு தள்ளு வண்டிகள் இந்த மாதிரி காய்கறிகள் எல்லாம் போட்டு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் நிறைய பெண்கள் வந்து இந்த காய்கறி வாங்கிட்டு போகிறாங்க. மெயினாக இந்த நாலஞ்சு காய் மட்டும்தான் இருக்குது. இதையும் வாங்கிட்டு போய் என்ன பண்ணுவாங்க, அதாவது இந்த சாமி கும்பிட்டு எதாவது பண்ணுவாங்களா என்னங்கிறது எனக்கு தெரியல. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். சின்னதாக ஒரு அன்னதானம் வாங்கிட்டு இன்றைக்கி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறோம். நன்றி. சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.